simha rasi கோபத்துக்கும் முன் உதாரணமான ராசி. ஆனா குணமுள்ள ராசியும் நீங்க தான். அன்புக்கும் பண்புக்கும் தான் அடிமையா இருப்பீங்க. அதிகாரத்துக்கு யாருக்கும் அடிமைப்படாத ஒரு அற்புதமான ஆண் ராசி இந்த simha rasi.
கணவன் மனைவி வசியம், தொழில் வசியம், தகாத உறவை பிரித்தல், தனவசிய குடுவைமை மற்றும் அனைத்து விதமான மாந்திரீக பிரச்சனைகளுக்கு உடனடி தீர்வு பெற விஷ்ணுமாய ஆன்மீக நிலையத்தை அணுகவும். தொடர்புக்கு ஸ்கிரீனில் உள்ள நம்பரை அழைக்கவும்.
பொதுவா இந்த சிம்ம ராசியை பொறுத்த வரைக்கும் இந்த இரண்டாயிரத்தி இருபத்தஞ்சு கொஞ்சம் கவனம் வேணும். ஆனா பயப்பட வேண்டாம். ஏன்னா அஷ்டமத்துல சனி பகவான் எட்டாம் இடத்துல வந்து மீன ராசியில தான் பெயர்ச்சி வைக்கிறாரு. அப்ப மீன ராசிக்கு அதிபதி குரு பகவான். குரு வீட்டுல தான் சனி பகவான் இருக்கிறனால உங்களுக்கு அரசியல் ஆதங்கங்களும் அரசியல் சம்பந்தப்பட்ட அன்பர்களையும் உங்களுக்கு நிறைய தெரிய வாய்ப்பு இருக்கு. அற்புதமான டாக்டருங்க, முக்கியமா பிரதிபலிக்கக்கூடிய அரசு சம்பந்தப்பட்ட அதிகார தோரணையான வேலையில் இருக்கிறவங்களுக்கெல்லாம் பதவி உயர்வு கிடைக்கக்கூடிய நேரங்கள் நிறையவே இருக்கு. இந்த இரண்டாயிரத்தி இருபத்தஞ்சு உங்களுக்கு யோகம் இருக்கு. காலதாமதமா ஒரு இருபத்தி அஞ்சு, இருபத்தி ஏழு, இருபத்தி ஒன்பது வயசு வரைக்கும் காலதாமதமா திருமணம் ஏற்பாடு நடந்து நடக்க முடியாம போன ஆண்கள் பெண்களுக்கு திருமணம் கைகூட போகுது. குரு பகவான் நல்ல இடத்துல பலனா மிதுன ராசியில பேச்சு வரக்கிறதுனால உங்களுக்கு குழந்தை பாக்கியங்களும் உண்டாக போகுது. கஷ்டப்பட்டுக்கிட்டு இருக்கக்கூடிய வேலை இல்லாம இஷ்டப்பட்ட இடத்துல ஏதோ ஒரு தொழில்ல முன்னுக்கு வரக்கூடிய ஒரு தருணமும் வருது. சிம்ம ராசிக்காரங்க பொதுவாகவே தன்னுடைய தாயை நினைக்கணும், தகப்பனை நினைக்கணும். சிம்ம ராசிக்காரங்களை பொறுத்த வரைக்கும் தாயவோ தகப்பனையோ இந்த ரெண்டரை வருஷத்துக்கு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுல இருந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணு மூணு வருஷத்துக்குள்ள இழந்திருப்பீங்க. ஒருவேளை சிம்ம ராசிக்காரங்களுக்கு அப்பா உயிரோட இருந்தார்னா தலை வணங்குங்க, அவர் தேவைகளை பூர்த்தி பண்ணுங்க, அவர் ஆசைகள் என்னன்னு கேளுங்க, அவருக்கு நிறைய சந் காம்ப்ளிமெண்ட் கொடுங்க, ஏதாவது கோயில் குளத்துக்கு கூட்டு போங்க. ஏன்னா அஷ்டமத்துல சனி வந்தா சிம்ம ராசியோடைய தகப்பனுக்கும் மாமனாருக்கும் ஆகாது. அது வீணான கண்டத்திலேயோ வீணான விரயத்திலேயோ ஆகாம இருக்க வழிமுறை பண்ணுங்க. மற்றபடி சிம்ம ராசிக்காரங்களுக்கு யோகம்தான் ஐயா. நல்ல நிலைமை, உச்ச நிலைமையில வரக்கூடிய தன்மைகள் உண்டு. ஆனா தெரிஞ்சோ தெரியாமையோ இரண்டாயிரத்தி இருபத்தி நாலுல இருந்து ஒரு மூணு வருஷத்துக்குள்ள ஏதாவது தப்பான தொடர்பு இருந்திருந்தா, ஆணுக்கு பெண்ணுடைய தொடர்பு இருந்தா, பெண்ணுக்கு ஆணுடைய தொடர்பு இருந்தா, இந்த இரண்டாயிரத்தி இருபத்தஞ்சு வரை விட்டுருங்க, அதை விட்டுருங்க. இல்லைன்னா நீங்க அவமானப்படுவீங்க.
அந்த மண்ணாலேயோ பெண்ணாலேயோ ஒரு அசிங்கப்படக்கூடிய நேரம் உண்டு. பழைய ஃபைலை தூசி தட்டுவாங்க தெரியுமா? அந்த மாதிரி பழைய பிரச்சனை உங்களுக்கு வீணான வழக்குகளை ஏற்படுத்தும், வீணான சண்டைகளை ஏற்படுத்தி கொடுக்கும். கணவன் மனைவிக்குள்ள ஒற்றுமைத்தன்மை இருக்கக்கூடிய கூட பிரிக்கக்கூட செய்யும். இதுதான் அஷ்டமத்தில் சனி. அதனால முடிஞ்ச அளவுக்கு விட்டுருங்க. இனி வருங்காலத்துல கணவன் மனைவி பிள்ளைங்களோட தாய் தகப்பனோட அனுசரிச்சு அன்பா பண்பா வாழ்ந்துகிட்டு வந்தீங்கன்னா இந்த வருஷம் நீங்க தப்பிப்பீங்க. இல்லைன்னா தப்பிக்க மாட்டீங்க. ஏதோ ஒரு பிரச்சனை, ஏதாவது ஒரு ப்ராப்ளத்துல நீங்க மாட்டிக்கிட்டு வம்பு தும்பு வழக்குகளை சந்திக்கக்கூடிய தருணம் சிம்மராசிக்கு தான் உண்டு. முறையான அமைப்புல தெய்வத்தை முறையான வழிமுறைகளை பக்குவம் பண்ணிட்டு வந்தா அரசியல்ல பிரவேசம் ஆகக்கூடிய அமைப்பும், யோகங்கள் தரக்கூடிய ஒரு அமைப்பும், காசு பணத்துல புரளக்கூடிய அமைப்பும், உயர் ரக பைக்குகளோ உயர் ரக கார்களோ வாங்கி லைஃபை நல்லா வாழலாம். ஒரே ஒரு புள்ளி தான் இந்த சிம்மராசிக்கு. அடுத்தவன் சொத்து அடுத்தவன் மனைவியை அபகரிக்காதீங்க. அபகரிச்சா தான் நீங்க மாட்டிக்குவீங்க. ஏன்னா இந்த இரண்டாயிரத்தி இருபத்தஞ்சு நல்ல நேரத்தை தான் உண்டு பண்ணுது. உங்க வாழ்க்கை பொன்னான நாளாமையணும். புது புது ப்ராஜெக்டுங்கள்லாம் எடுங்க. வாழ்க்கை நம்மளும் சம்பாதிக்கணும், நாலு பேருக்கும் தானம் கொடுக்கணும், படிக்கிற குழந்தைங்களுக்கு இல்லாத குழந்தைங்களுக்கு அள்ளி கொடுக்கணும், வயது முதிர்ந்த மூத்தோர்களுக்கு ஏதாவது ஒரு துணிமணி காசு சாப்பாடு கொடுங்க, கோயிலில் யாசகம் வாங்கிட்டு இருக்கவங்களுக்கு ஏதாவது செருப்பு தானம் கொடுங்க. இப்படி முன்ன செஞ்ச கர்ம பலனெல்லாம் இப்பிறவியில நம்ம தெளிவான சாந்திகள் கொடுத்துக்கிட்டு வந்தா வரக்கூடிய பிரச்சனைகள்ல இருந்து நீங்க விடுபடுவீங்க. முறையான அமைப்புகள் பக்குவமான அமைப்புகளை இருந்து வந்தீங்கன்னா இல்லறம் நல்லா அமையும். இல்லைன்னா இல்லறம் பற்றற்று வரக்கூடிய ஒரு தன்மை வந்து பிரச்சனைகள் வரக்கூடிய தன்மை சிம்மராசிக்கு உண்டு. அதனால புத்திசாலித்தனமா நடந்துக்குங்க. சிம்மராசி அன்பர்கள் பொதுவாகவே சிவனைத்தான் நீங்க வழிபடணும். இந்த வருஷத்துக்கு ராஜாவே சிவபெருமான் தான். தாயவும் தகப்பனையும் நினைங்க, மாமியாரும் மாமனாரும் நினைங்க. கல்யாணம் ஆனவங்க இப்படி பக்குவம் பட்டு வந்தா எந்த குறையும் வரைய வராது. பெண்கள் தான் ரொம்ப கவனமா இருக்கணும். அதனால சிம்மராசி ஆண்கள் பெண்கள் இருவருக்கும் இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு சுபிக்ஷம் கிடைச்சு, ஐஸ்வர்யம் கிடைச்சு, சுபிக்ஷம் ஐஸ்வர்யம் கடாட்சியம் கிடைச்சு, அற்புதமான தெய்வ பலன்கள் கிடைச்சு உங்க வாழ்க்கை சிறப்பா அமைய எம்பெருமானுடைய அனுகிரகம் பரிபூர்ணமா கிடைக்கட்டும். சிவாய நம.
வணக்கம். ரெண்டாயிரத்தி இருபத்தைந்து Reflect Aanmeegam அன்பு நேயர்களே, சிம்மராசி நேயர்களே, உங்களுக்கு இந்த புத்தாண்டு மிக மிக சிறப்பானது.
சென்ற ஆண்டிலும் உங்களுக்கு சிறப்பு தான். அந்த சிறப்பு பல விதத்தில் உங்களுக்கு பாதிப்பை தந்தாலும் கூட அதை சிறப்பாக ஓட்டிட்டீங்க. இந்த ஆண்டும் உங்களுக்கு சிறப்பு தான். ஆனாலும் இரண்டில் இருக்கின்ற கேது உள்ளே வரப்போகிறான் அல்லவா, அவர் உங்களை சில நேரங்களில் வீட்டை விட்டே துரத்திடுவான், ஆஃபீஸை விட்டே துரத்திடுவான். ஒரு வனவாத வனவாசம் போன மாதிரி சில இடங்களுக்கு போக வேண்டிய சூழ்நிலை வரும். அதனால் ஆஃபீஸில் வேலை செய்யக்கூடியவர்கள் சென்று வருவது ஒரு இடமாற்றம் என்பது அங்கேயே பரிகாரமாக அதுவே மாறிவிட்டது. ஒரு சிலர் வாலண்டியாக கோபதாபத்தின் மூலமாக இருக்கிற இடத்த விட்டு வெளியில் போய் அவதிக்கு உள்ளாவீர்கள். யார் சொல்லிங்க நீங்கள் கேட்க போகிறதில்ல. அஞ்சாம் இடத்துல இருக்கிற அந்த சூரியன் லக்னாதிபதி இருக்கிறவன் சரி வந்த வாரத்தை பார்த்துக்கலாம் அப்படி தான் சொல்லுவான். அதே நேரத்தில் கர்மஸ்தானத்தில் இருக்கிற குரு பகவானும் அடுத்தது லாபஸ்தானம் நோக்கி வருவதனால் அது நடக்கிறது நடக்கட்டும் பார்த்துக்கலாம், இப்படி பார்த்துக்கலாம் என்ற வார்த்தைகள் அதிகமாக கொடுப்பீங்க. ஏழில் இருக்கிற சனி பகவானும் ராகுவை நோக்கி செல்வதாலும் உங்களுடைய வீட்டில் குடும்பத்தார் குடும்பத்தில் எதிர்பார்த்த இடத்திலிருந்து வரக்கூடியது இவைகள் எல்லாமே உங்களை ஒரு விதமான சுழற்சிக்குள் இழுத்து செல்லும். அந்த சுழற்சிக்குள் இழுத்து சென்றாலும் கூட நீங்கள் அதற்கு அஞ்ச மாட்டீர்கள். நடப்பதை நான் எப்படி சமாளிக்கிறேன்னு பாருன்னு அங்கே நின்றுக்கிட்டு சவால் விட போகிறீங்க. இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சில் உங்களுக்கு எழுபத்தஞ்சி பர்சன்டேஜ் பிரச்சனைகள் வந்தாலும் அந்த இருபத்தஞ்சி பர்சன்டேஜை கையில் வச்சுக்கிட்டு அந்த எழுபத்தஞ்சி பர்சன்டேஜ் சாதித்தது போல் உங்களுடைய பாவனையும் உங்களுடைய செயல்திறனும் ஒரு மாறுபட்ட கோணத்தில் இந்த ஆண்டு எடுத்துகிட்டு போக போகுது. அப்படி எடுத்துகிட்டு போகிறதுனால நாலு பக்கமும் உங்களுக்கு எதிர்ப்பு. உடல் எதுக்குது, உள்ளே எதுக்குது, நட்பு எதுக்குது, உறவு எதுக்குது. ஆனாலும் இந்த புத்தாண்டானது ஐந்து தனுசு ராசியில் பிரபஞ்சத்தோட ஒன்பதாம் இடத்தில் நிற்பதனால் இந்த ஆரம்ப முனையை உங்களை என்ன பண்ணுதுனாக்க ஒரு பார்க்கலான்ற ஒரு நோக்கத்துக்குள்ளே உங்களை எடுத்துகிட்டு போயிடும். உங்களுடைய பிறப்பினுடைய ரகசியத்தை பொறுத்து உங்களுடைய வளர்ச்சி எங்கு தடைபடுகிறது என்று பார்த்து சூரியனை வணங்கி உங்களுடைய முன்னேற்றத்தை வளர்த்து கொள்ளுங்கள். இந்த சூரியனானவர் உங்களுடைய நிலையை கண்ட்ரோல் கொண்டு வருவார். எப்படி கொண்டு வருவார்? நீங்கள் நதிக்கரையில் நீர் ஓடுகின்ற இடத்துல போய் குளிங்க, அது உங்களுக்கு நல்லது செய்யும். இயற்கையான இப்போ பனி நேரம் இல்லை, இயற்கைக்குள்ளே போனால் பனி தான் இருக்கும்.
இந்த பணியின் காரணத்தால் உங்களுடைய உடலை பாதுகாக்க வேண்டியது உங்களுடைய பொறுப்பு. அதிக துணிச்சல் வேண்டாம். மற்ற காலங்கள் வேறு, ஆனால் இந்த புத்தாண்டு வேறு. நிறைய பேரை நீங்கள் இழக்க வேண்டி வரும், நிறைய பேர் தவிக்க வேண்டி வரும். ஆகையினால் இதெல்லாம் உங்களுக்கு வராத இருக்குன்னா ஒரே வழி இருக்குது, அது மௌனம், தியானம். மௌனம் இல்லை தியானம். இதுக்குள்ளே இருந்து நெறிப்படுத்தி உங்களோட அறிவை பயன்படுத்தினால் உங்களுக்கு எவராலும் எந்த தீங்கும் விளைவிக்க முடியாது. நீங்களே வாங்கி வந்த வரம் பாதிப்பை கொடுத்தாலும் கூட உங்களுடைய தவமும் தானமும் தர்மமும் உங்களை பாதுகாக்கும். மனது அது மாதிரி வராது. கேட்ட நேரத்தில் இருந்தால் கொடுத்துருவீங்க, அதை வாங்கி கொடுக்குன்னு நினச்சி போவீங்க, மறந்துடுவீங்க. அந்த சூழ்நிலை வேறு சூழ்நிலை வந்துடும். அதனால் உங்களால் செய்ய முடியாது. செய்வதற்கு ஒரு தனி பயிற்சி வேணும்னா அது தியானம்தான். தியானத்தின் மூலமாக உங்களை வெற்றி பாகையில் எடுத்துகிட்டு போகலாம். அதே குரு பகவான் அஞ்சாம் பார்வையாக இந்த கேதுவை பார்க்கறதுனால ஞானத்தால் தான் அந்த காரியத்தை வெல்ல முடியும். அந்த குரு அந்த கேது ரெண்டு பேரும் சேர்ந்து இறை ஆற்றலின் மூலமாக உங்களுக்கு வழி நடத்துவார்கள். எப்படியோ வந்ததுங்க, பெருசாக வந்ததுங்க, நான் அதை நான் சமாளிச்சிட்டேன், நான் இப்படி போயிருந்தால் என்னோடய நிலைமை இப்படி ஆயிருந்திருக்கும் ஆனுங்க. நிறைய பேர் வெளி ஊர்களுக்கு போவதோ க்ஷேத்திரங்களுக்கு போவதோ நீண்ட தூர பயணம் வைப்பதோ அது செய்வீங்க. உங்களுக்கு அந்த நேரத்தில் பிரச்சனைகள் வர நேரத்தில் அந்த இடத்துல இருக்க மாட்டீங்க, அந்த இடத்த விட்டு நகர்ந்துருவீங்க. நாங்கள் இல்லாதனால தான் இந்த பிரச்சனை வந்ததுன்னு சொல்கிற அளவுக்கு நீங்கள் உங்களை உங்களை சரி பண்ணிடுவீங்க. அதை பலரும் ஏற்றுக்கிற மாதிரி இருக்கும். இப்பொழுது உங்களை பாதுகாப்பதற்கு சரியான ஒரு நெறிமுறை என்றால் சனி பகவான், சூரிய பகவான், குரு பகவான், கேது இவர்களுடைய ஒரு கூட்டு முயற்சியில் தாக்கக்கூடிய அந்த இடத்தை நீங்கள் தவத்தின் மூலமாக அதை ஆக்கப்பூர்வமாக மாற்றிவிடுங்கள். உயர்ந்த நிலைக்கு வருவீர்கள் என்று கூறிக்கொண்டு உங்களை மீண்டும் சந்திக்கின்றேன். உங்கள் சித்தயோகி பேரம்பலவாணன். வணக்கம். வாழ்க வையகம்.
வணக்கம், நான் உங்கள் அன்பான சயின்டிபிக் வேதிக் அஸ்ட்ராலஜர் அஸ்ட்ரோரஞ்சி பேசுகிறேன். நல்லது நினைப்போம், நல்லதே நடக்கும்.
நம்மளுடைய வீடியோஸில் பார்த்தீங்கன்னா சயின்டிஃபிக் வேதிக் அடிப்படையான அறிவியல் சார்ந்த ஜோதிட கருத்துக்களோட அடிப்படையான ஜோதிட கருத்துக்கள் பலாபலன்கள் பார்த்து கொண்டிருக்கிறோம். அந்த அடிப்படையில் பார்த்தீங்கன்னா இந்த வீடியோவில் நம்ம என்ன பண்ண பார்க்குறோம் போறோம்னா, சிம்ம ராசிக்கு ஆங்கில புத்தாண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு எப்படி ஒரு பலாபலன்கள் நிறைந்த ஒரு ஆண்டாக ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து சிம்ம ராசிக்கு ஜனவரி மாதத்திலிருந்து டிசம்பர் மாதம் வரைக்கும் எத்தகைய ஒரு வாழ்க்கை சம்பவங்களும் வாழ்க்கையில நடக்கக்கூடிய விஷயத்துல சில மாற்றங்களும் எத்தகைய மாற்றங்கள் வரப்போகுதுங்கிறது பார்க்குறோம். அதுக்கு முன்னாடி சயின்டிஃபிக் வேதிக் அஸ்ட்ராலஜி, அதாவது அறிவியல் சார்ந்த இந்திய வேத ஜோதிட முறை எப்படிங்கிறத கொஞ்சம் பார்ப்போம். இப்போ பார்த்தீங்கன்னா நம்மளுடைய பூர்வ ஜென்ம கர்மாவின் அடிப்படையில தான் நம்மளுடைய இப்போ பிறவி எடுக்கக்கூடிய வாழ்க்கையோட அம்சம் அமைப்பு நடக்குதுங்கிறது தான் இந்திய வேத ஜோதிடத்தோட அடிப்படை. அதுல ஒளி தத்துவம் வந்து எந்த அளவுக்கு நமக்கு வாழ்க்கையில விளையாடுதுன்னு பார்த்தீங்கன்னா, எந்த மாதிரி ஒரு ஒளி பொருந்திய தசாபுக்திகளா இருந்தாலும் சரி, கோச்சாரம் அடிப்படை என்று சொல்லப்படுகிற சனி பெயர்ச்சி, ராகு கேது பெயர்ச்சி, குரு பெயர்ச்சி என்று சொல்லப்படுகிற ஆண்டு கிரக பெயர்ச்சியா இருந்தாலும் மாத கிரக பெயர்ச்சியா இருந்தாலும் இது எல்லாம் கூட்டு கலவையாக தான் நம்மளுடைய வாழ்க்கையில இந்த ஜென்மத்தில் நாம என்னென்ன விஷயங்கள் அனுபவிக்க வேண்டும், என்னென்ன இன்ப துன்பங்கள், வாழ்க்கை சம்பவங்கள் அது அனுபவிக்க வேண்டும் என்பது நிர்ணயிக்கிறதுங்கிறதா சயின்டிபிக் வேதிக் அஸ்ட்ராலஜி முறையில நம்ம பார்த்துட்டு இருக்கோம். எந்த வித மூட நம்பிக்கைக்குள்ள போகாமல், மிகைப்படுத்தாமல், உள்ளது உள்ளவாறு கர்மா எப்படி நம்மளோட வாழ்க்கையில வந்து சாதகமான விஷயங்களாகவும் சாதகமற்ற விஷயங்களாகவும் எந்தெந்த காலகட்டத்தில் நடத்தி காட்டப் போகிறது நம்ம வாழ்க்கையில், ஒவ்வொரு ஒரு வாழ்க்கையிலும் அப்படிங்கிறத நம்ம துல்லியமாக பார்த்துட்டு இருக்கோம். அதற்கு முன்னாடி இப்போ ஃபர்ஸ்ட் டைம் நம்மளுடைய சேனலுக்கு வரவங்க மறக்காம சப்ஸ்கிரைப் பட்டன் கிளிக் பண்ணுங்க. ஸோ that நம்மளுடைய வீடியோஸ் எல்லாம் தொடர்ந்து உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் வரும். பிடிச்ச வீடியோஸை நீங்கள் பார்க்கலாம், ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ரிலேட்டிவ்ஸ்க்கு ஷேர் பண்ணலாம். இப்போ வாங்க, நம்ம வந்து இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து தமிழ் புத்தாண்டு வந்து இன்னும் ரெண்டு மாதத்தில் வரப்போகிறது. அது வந்து ஆங்கில புத்தாண்டு, மன்னிக்கவும், ஆங்கில புத்தாண்டு வரப்போகிறது. அதில் வந்து ஜனவரி ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சிலிருந்து டிசம்பர் வரைக்கும் இருக்கக்கூடிய இந்த பன்னெண்டு மாதங்கள் எப்படி சிம்மராசிக்காரர்களுக்கு இருக்க போகுதுன்னு பார்க்கும் பொழுது, முதல் பகுதியாக முதல் நாலு மாசம், அதாவது மார்ச் ஏப்ரல் வரைக்கும் ஒரு அமைப்பாகவும், மே மாதத்திலிருந்து டிசம்பர் மாதம் ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு வரைக்கும் இரண்டாவது அமைப்பாகவும் நம்ம வந்து பிரித்து பலன் பார்க்கும் பொழுது கொஞ்சம் துல்லியமான பலன்கள் நமக்கு தெரியும். இப்போ ஜனவரி டு ஏப்ரல் ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு எப்படி இருக்குதுன்னு பார்த்தீங்கன்னா, சிம்மராசிக்கு ராகு எட்டாம் இடத்திலும் கேது ரெண்டாம் இடத்திலும் நீடித்திருக்கிறார். சனி ராசியை பார்த்து சில விஷயங்கள், சில தாக்கம், பாவத்துவமான சில பார்வையை, அது கும்பராசியில ஆட்சி பலத்தோடு இருக்கக்கூடிய சனி ராசியை பார்த்து நாலு மாசம் நீடித்திருக்க போகிறார். குரு பத்தாம் இடத்தில் நீடித்து இருந்து கேதுவை பார்த்து ஐந்தாம் பார்வையா பார்த்து, அதே மாதிரி நாலாம் இடத்தையும் பார்த்து ஆறாம் இடத்தையும் குரு அவருடைய திருஷ்டியை பார்க்க போகிறார். இத்தகைய ஒரு அமைப்பு எப்படி இருக்குதுன்னா, இப்போ தொடர்ந்து அந்த பார்ட்னர்ஷிப் விஷயங்கள், தொழில் இருக்கிறவங்க வந்து கஸ்டமர்ஸ், கிளையண்ட்ஸு, இது மாதிரி விஷயத்துல வந்து அதிகமான ஈடுபாடுகள், அதிகமான ஃபோக்கஸ், அதிகமான முயற்சிகள், அதிகமான வாழ்க்கை சம்பவங்கள் அதிகமாக நடக்கக்கூடியது சனி வந்து ஏழாம் இடத்திலிருந்து கொடுக்க போகிறார். சில இடத்துல கருத்து வேறுபாடுகள் வரும், சில இடத்துல சிக்கல்கள் வரும், குடும்பத்துக்குள்ள கொஞ்சம் அனுகூலம் விஷயங்கள் குறையும். ஏன்னா சனி எந்த இடத்துல இருக்கிறாரோ அதுல கொஞ்சம் பாதிப்பை கொடுத்து தான் பலன் கொடுப்பாருங்கிற அடிப்படையில ஏழாம் இடத்தில் சிம்மராசிக்கு இருக்கும் பொழுது ஒரு ஏப்ரல் மாதம் வரைக்கும் இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுலேருந்து அவங்க நீங்க எக்ஸ்பீரியன்ஸ் பண்ணிட்டு இருக்கக்கூடிய சில ராசியை பார்க்கும் அம்சமாகிய சில வேலை பளு அதிகமாக இருப்பதும், அதிகமான இன்ட்ராக்ஷன் வித் your immediate சர்க்கிளோட போகக்கூடிய அமைப்பும், அதில் சில குறைபாடுகளும் அப் அண்ட் டவுன் இருக்கிறதையும் பார்த்து கொண்டு இருக்கிறது கொஞ்சம் தொடரும். அதே சமயத்தில் சில டிராவலிங், வெளி மாநிலம், வெளி மாவட்டம், வெளி சில பேத்துக்கு வெளிநாடு டிராவலிங்லாம் ஏழாம் இடத்து ராகு, எட்டாம் இடத்து ராகு வந்து கண்டிப்பாக கண்டினியூ பண்ணி கொடுப்பார். கேதுவும் குருவின் பார்வையிலிருந்து கொஞ்சம் அந்நிய சூழ்நிலையை கொடுக்கக்கூடிய அமைப்பு உண்டு. குரு பத்தாம் இடத்திலிருந்து சில நல்ல காரியங்களுக்காக சில அலைச்சல்களும் சில விஷயங்கள் கொடுக்கக்கூடிய அமைப்புகள் உண்டு. இது வந்து மே மாதத்துக்கு அப்புறம் மாறுறது எப்படி கொடுக்குது அப்படின்னா, ஆஹ் பதினொன்னாம் இடத்துக்கு குரு வருவது வந்து ஒரு அருமையான விஷயம். லாபஸ்தானத்துக்கு குரு வருவது பார்த்தீங்கன்னா கடந்த இருபத்தி நாலு இருபத்தஞ்சு ஏப்ரல் மாதம் வரைக்கும் நீங்க கடுமையாக உழைத்ததுக்கு தகுந்த ஒரு நல்ல பலன். அதாவது இடம் விற்கணும்னு நினைக்கிறவங்களா இருந்தாலும் சரி, வேலை தொழில லாபம் சம்பாதிக்கணுமா இருந்தாலும் சரி, மாணவர்கள் வந்து முயற்சி போட்டு பெரிய பலன் கிடைக்கவில்லையே, நமக்கு போட்ட முது முயற்சி அளவுக்கு போட்ட எஃபோர்ட் அளவுக்கு மார்க் வரலைங்கிறவங்களுமே அந்த அளவுக்கு ஓரளவுக்கு திருப்தியான ஒரு ரிசல்ட்டை பார்க்கக்கூடிய ஒரு காலகட்டமாக மே ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சிலிருந்து அடுத்த எட்டு மாதங்கள் நல்ல ஒரு அம்சமாகவும், லாபம் பெறக்கூடிய அம்சமாகவும், பூர்த்தி பெறக்கூடிய அம்சமாகவும் பதினொன்னாம் இடத்து குரு வந்து கொடுப்பார். அதுதான் ஒரு அருமையான ஒரு தாக்கத்தை கொடுக்கக்கூடிய ஒரு பெயர்ச்சி. அடுத்தபடியா பார்த்தீங்கன்னா மார்ச் இருபத்தி ஒன்பதாம் தேதியிலேயே பார்த்தீங்கன்னா சனி வந்து ஏழாம் இடத்துல இருந்து கண்டக சனியாக இருந்திருந்தவர் பார்த்தீங்கன்னா இப்போ எட்டாம் இடத்துக்கு மாறி அஷ்டம சனியா மாறுறார். அஷ்டம சனியா மாறும் பொழுது என்னன்னா நீங்க பயப்பட வேண்டியதில்லை, அது குருவோட வீட்டுக்கு தான் மாறுது.
அதே சமயத்தில் அவர் சில டிராவலிங் விஷயங்கள், ஹெல்த் விஷயங்கள், சில விஷயங்கள்ல பாதிப்பு கொடுக்கக்கூடிய அமைப்புகள் உண்டு. இப்போ உங்களுடைய பெற்றோர் இருக்கிறாங்க, அவங்களுக்கு ஒரு மருத்துவ செலவு கொடுக்கறது, கண்டங்களை கொடுக்கறது, சில திடீர் செலவுகளை கொடுக்கறது, ஹெல்த் இஷ்யூஸ் வந்து கொஞ்சம் பார்க்கறது, வியாபாரம் தொழிலில் கொஞ்சம் உடனே ஒரு பெனிஃபிட் ஆகாமல் கொஞ்சம் இழுபறியாக போகிறது, அது மாதிரி சில விஷயங்கள் கொடுத்தாலும் ராகு ஏழாம் இடத்துக்கு வந்து பெயர்ச்சி இடம்பெயர்ந்து கேது ராசிக்குள்ள வந்து அந்த ராகுவே குரு பார்ப்பது நல்ல விஷயம். ஸோ குரு வந்து ராகுவால் பார்க்க, குரு ராகுவை பார்த்து அந்த ராகு ஏழாம் இடத்துக்கு வரும்பொழுது அந்நியர்னால சில பெனிஃபிட்ஸ், டிராவலிங்னால சில பெனிஃபிட்ஸ், நம்மளுடைய புதிய யுக்திகள் மூலமாக செயல்படுறவங்களுக்கு, சோசியல் மீடியா கிரியேட்டிவான ஃபீல்டில் இருக்கிறவங்களுக்குலாம் நல்ல ஒரு பெனிஃபிட் கிடைக்கக்கூடிய அம்சங்கள் உண்டு. ஸோ சிம்மராசிக்கு அஷ்டம சனி வந்திருக்குங்கிற ஒரு தாக்கத்தை கொடுத்தாலும் மற்ற கிரக பயிற்சி, குறிப்பாக குரு பதினொன்றாம் இடத்துக்கு போவது ஒரு அருமையான விஷயம். அதே சமயத்தில் ராகு ஏழாம் இடத்துல வந்து குருவின் பார்வை பெறுவதும் நல்ல விஷயம். ஸோ ஒரு இடம் மூலமாக ஒரு ப்ராஃபிட் வர்றது, சில பிரச்சனைகள் சால்வ் பண்ணிக்கிறது, இது எல்லாமே வந்து இருபத்தி ஐந்து ஏப்ரல் மாதத்துக்கு அப்புறம் நடக்கக்கூடிய அமைப்பு. அவங்களோட இண்டிவிஜுவல் ஜாதகத்தில் அந்த அம்சங்கள் இருக்குமாயின் கண்டிப்பாக நடக்கக்கூடிய அமைப்பு உண்டு. அதனால அஷ்டம சனி வருகிறது நம்ம பயப்பட வேண்டியதில்லை. குரு பதினொன்றாம் இடத்துல இருந்து வேற மாதிரி சில பெனிஃபிட்ஸு, இன்வெஸ்ட்மெண்ட் மூலமாக நல்ல பெனிஃபிட்ஸு, வெளிநாடு பயணம் போக முடியாமல் இருக்கிறவங்களுக்கு நல்ல இது, குழந்தை பேரு எதிர்பார்க்குறவங்களுக்கு நல்ல ஒரு குழந்தை பேரு, குடும்பத்தில் ஒரு சுப விஷயங்கள் நடக்கிறது, குதூகலமாக இருக்கக்கூடிய விஷயங்கள், இது எல்லாமே பதினொன்றாம் இடத்து குரு வந்து கண்டிப்பாக கொடுப்பார். ஸோ அதனால ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து குறிப்பாக சொல்ல போனால் ஏப்ரல் மாதத்துக்கு அப்புறம் வரக்கூடிய அந்த எட்டு மாதங்கள் சிம்ம ராசிக்காரர்களுக்கு சில விஷயங்கள், அதாவது அவங்களோட உற்றார் உறவினர்கள், குடும்பங்கள் சம்மந்தப்பட்ட விஷயத்துல சில செலவுகளும் சில அலைச்சல்களும் கொடுத்தாலும் லாபம் பெறக்கூடிய ஒரு அம்சமாக மற்ற கிரக பயிற்சி, ராகு பயிற்சி, கேது பயிற்சி, அதே சமயத்துல குரு பயிற்சி ஆகிறது நன்மையாக இருக்கிறது. சில பார்ட்னர்ஷிப் விஷயங்கள், பங்குதார விஷயம், நண்பர்கள் விஷயத்துல சில குழப்பங்கள் வந்து தெளியலாம். ஏன்னா கேதுவும் ராசிக்குள்ள வராரு பார்த்தீங்களா, சில குழப்பங்கள் வரலாம். அது மூலமாக ஒரு தெளிவு பெற்று ஃபினான்ஷியல் விஷயத்துல கண்டிப்பா பெனிஃபிட் அடைய போறீங்க. குடும்பத்துல சுப விஷயம் நடக்க போகுது. இளைய தம்பதிகள் கல்யாணமானவங்களுக்கு வந்து கல் குழந்தைய பேர் எதிர்பார்க்குறவங்களுக்கு குழந்தை பேர் கிடைக்கக்கூடிய அம்சம், அது மாதிரி பல விஷயங்கள் நல்ல அமைப்புகள் உண்டு. இது வந்து அப்படி அஷ்டம சனி வந்து நம்ம படாப்படுத்தக்கூடிய ஒரு இதாக சிம்ம ராசிக்காரர்களுக்கு கண்டிப்பாக இந்த ஆங்கில புத்தாண்டு இருக்காது. ஸோ சம்மரைஸ் பண்ணி பார்க்கும் பொழுது முதல் நாலு மாதம் ஒரு சுமாரான பலன்களும், அடுத்த வரக்கூடிய எட்டாவது எட்டு மாதங்கள் மே மாதத்து ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சுலேருந்து வந்து டிசம்பர் வருஷம் வரைக்கும் இருக்கக்கூடியது ஒரு நல்ல பலாபலன்கள் நிறைந்த ஒரு காலகட்டம். என்னதான் வக்ரம் ரீதியெல்லாம் நடுவால வந்தாலும் வக்ரத்துக்கு பெரிய பலன் நம்ம பார்க்க வேண்டியதில்லை. ஒரு நல்ல விஷயங்கள் கொடுக்கக்கூடிய அம்சங்கள் சிம்மராசிக்காரர்களுக்கு கண்டிப்பாக ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு லேட்டர் லைஃப் லேட்டர் ஆஃப் வந்து நல்ல ஒரு அமைப்பு கொடுக்கக்கூடியது கண்டிப்பாக உண்டு. இது ஒரு பொதுவான பலன்களை ஒழிய உங்களுடைய ஜென்ம ஜாதகத்தில் நீங்க தசாபுக்திகள் எப்படி போய் கொண்டிருக்கிறது, உங்களுடைய தசநாதன் புத்திநாதன் எப்படி இருக்கிறார், அதோட தாக்கம் கோச்சாரத்துல எப்படி கொடுக்க போகுதுங்கிறத வச்சு நம்ம துல்லியமான short term future, long term future தெரிந்து அதுக்கு தகுந்த மாதிரி நல்ல முடிவுகளை எடுத்து வாழ்க்கையில வெற்றி பெறலாம் என்பதை நான் இந்த மூலமாக சொல்லிக் கொள்கிறேன். மீண்டும் மற்றொரு காணொலியில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.